Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறது வந்து சுட்டு எழுத்துக்களை தான் வந்து பார்க்க போகிறோம். சுட்டு எழுத்துக்கள் அப்படிங்கிறது நமக்கு இலக்கணத்தில் டைரெக்டாகவே வந்து கவர் ஆகிற ஒரு போர்ஷன் தான். இதை வந்து நான் சுட்டு எழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லிடுவேன். அதுக்கடுத்த வீடியோவில் வந்து நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் எங்கெங்கே சுட்டெழுத்துக்கள் எப்படியெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் அடுத்தடுத்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னா ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் தான் சுட்டு எழுத்துக்கள். ஓகேங்களா? இதில் வந்து சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு ஒரு 3 சுட்டெழுத்துக்களை வந்து சொல்கிறாங்க. ஆ, இ, உ. ஓகேங்களா? இன்று வந்து உ அப்படிங்கிற எழுத்தை வந்து சுட்டாக வந்து பயன்படுத்துவது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சுட்டெழுத்து அப்படின்னா எந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா அவன், இவன், இது, அது, இது மாதிரி சொன்னோம் அப்படின்னா இதுதான் வந்து சுட்டெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சுட்டு வார்த்தைகள் இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கலாம். சுட்ட எழுத்துக்களை வந்து அகசுட்டு, புற சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு அப்படின்னு ஒரு 4 வகை கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்ப்போம். அகசுட்டு அப்படிங்கிறதும் இவன், அவன், இது, அது, இது மாதிரி வார்த்தைகள் இருக்குது அப்படின்னா அந்த சொல்லேருந்து அந்த சுட்டு எழுத்தை நீக்கிட்டோம் அப்படின்னா அது பொருள் தராது. ஓகேங்களா? இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் வந்து சொல்லின் உள்ளே, அதாவது அகத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது வந்து அகச்சுட்டு. இப்போ இவன்லேருந்து நீங்கள் ஈயை எடுத்துட்டீங்க அப்படின்னா அது பொருள் தராது. இதான் உங்களுக்கு கான்செப்ட். அது பொருள் தராமல் போயிடுச்சு அப்படின்னா அது வந்து அகசுட்டுங்க. புற சுட்டு அப்படின்னா அவ்வானம், இம்மலை, இந்நூல், இதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அகசுட்டை எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் அந்த அகசுட்டை வந்து சுட்டு எழுத்தை வந்து எடுத்துட்டீங்கனாலும் அது வந்து பொருள் தருங்க. இப்போ வந்து அவ்வானத்தில் நீங்கள் ஆவை எடுத்துட்டீங்க அப்படின்னா வானம், இம்மலையில ஈ எடுத்துட்டீங்க அப்படின்னா மலை, இந்நூலில் ஈ எடுத்துட்டீங்கன்னா நூல். அப்போ வந்து உங்களுக்கு பொருள் தருது பார்த்தீங்களா? அதுதான் வந்து நமக்கு புற சுட்டு அப்படின்னு நம்ம ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அண்மை சுட்டு. ஓகேங்களா? அண்மை சுட்டு அப்படின்னா நமக்கு அண்மை சுட்டுக்குரிய எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈ. ஓகேங்களா? கிட்ட இருக்க பொருளை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்னா இங்கே தான் இருக்குது அவங்க அப்படின்னு சொல்லுவோம். கிட்ட இருந்துச்சு அப்படின்னா இங்கே தானே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஈ அப்படிங்கிறது அண்மை சுட்டு. அதே சேய்மை சுட்டு இருக்குன்னா அங்கே இருக்குது அந்த பொருள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஆ அப்படிங்கிறது சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருகில் உள்ளத்துக்கும் தொலைவில் உள்ளத்துக்கும் இடையில இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ஊ அப்படிங்கிற செட்டெழுத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் வந்து ஊ, உது, உவன் இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பயன்படுத்துனதான். இப்போ வந்து நமக்கு ஊ அப்படிங்கிற வார்த்தை வந்து சுட்டெழுத்தில் வந்து கிடையாது. சுட்டு திரிபு அப்படின்னா அம்மரம் இவ்வீடு, இந்த புற சுட்டுக்கள். ஓகேங்களா? அம்மரம் இவ்வீடு அப்படிங்கிற அந்த ஈயையும் ஆவையும் எடுத்தோம்னா மரம் வீடுன்னு வரும், நமக்கு பொருள் தருது. அப்போ வந்து அது புற சுட்டு எழுத்து தான். இந்த சொற்களை வந்து நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா இப்போ அம்மரம் அப்படிங்கிறது அந்த மரம், இவ்வீடு அப்படிங்கிறது இந்த வீடு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இப்போ அப்படின்னா அந்த ஆ இ அப்படிங்கிற அந்த சுட்டெழுத்துக்கள் வந்து மாற்றம் பெறுது. அந்த இந்த அப்படின்னு மாற்றம் பெற்று அந்த சுட்டெழுத்து திரிகிறது தான் வந்து சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகேங்களா? இப்போ வந்து சுட்டெழுத்துக்களில் இவ்வளோ தான் கான்செப்ட் இருக்குது. அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஓல்டு கொஷினில் சுட்டெழுத்துக்களை வந்து எங்கெங்கெல்லாம் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.